உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
மிஷிகன் தமிழ்ச்சங்கத்தின் ஏற்பாட்டில் டெட்ராய்டில் நடைபெற்ற Kalyanamalai சிறப்பு பேச்சரங்கம் பழமொழி இப்போ புதுமொழியாச்சு சென்ற வார தொடர்ச்சி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கனிதேஷ்னா ஷாம் சுந்தர். என்னுடைய தலைப்பு இக்கரைக்கு அக்கறை பச்சை. அட ஆமாங்க, இக்கரையும் பச்சை அக்கறையும் பச்சை. ஆனால் பச்சைன்னா எனக்கு அலர்ஜி. இந்தியாவில் பிறந்து அமெரிக்காவில் வளர்றது எப்படின்னா பிரியாணியும் பர்கரையும் ஒன்றா சாப்பிட்ற மாதிரி. இங்கே உள்ள அமெரிக்கன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்கன்னா, நான் ஒரு கிரிக்கெட் ஜீனியஸ்னு. ஆனால் உண்மையாக எனக்கு கிரிக்கெட் பேட்டை கூட பிடிக்க தெரியாது. எங்கள் ஊரில் உள்ள சொந்தக்காரவங்க எல்லோரும் என்னை பற்றி என்ன நினைப்பாங்கன்னா, அமெரிக்கன் லைஃப் ஸ்டைலில் ஜாலியாக இருக்கேன், பாத்தாப்பில் தான் முழுங்குறேன், மல்டி குசைன் சாப்பாடு தான் முழுங்குறேன். ஆனால் உண்மையாக என் நிலமை என்னென்னா, ஸ்டூடெண்ட் லோனில் முழுங்கி டெய்லி நைட் ராமன் சாப்பிட்றேன். எல்லாத்துக்கும் நான் இருக்கிறது ஒரு ட்ரீம் லேண்ட். ஆனால் காலேஜில் உள்ள என் அசைன்மெண்ட்ஸ்க்கு நோ எண்ட். அது எனக்கு தானே தெரியும். இங்கே இன்ஸ்டாகிராம்லலாம் பார்க்கும்போது நம்ம ஊரில் ஸ்னோவில் இடத்துக்கு போனாலே புது வெள்ளை மலைன்னு பாட்டுக்கு ரீல்ஸாக போட்டு தள்ளுவாங்க. ஃபோட்டோ எடுக்கலாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் எங்கள் காலையில் எழுந்திரிச்சு ஸ்னோ பெஞ்சிருக்குன்னு பார்த்தா எப்பான் இருக்கும். நாங்கள் காரை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே 2 மணி நேரம் எடுத்து நொந்து நூலாக போயிடுவோம் தெரியுமா? அதே மாதிரி தான் வெளில போகும்போது சும்மாலாம் பக்கத்தில் போகிறோன்னா கூட சும்மா போக முடியாது. 4 ஜாக்கெட் போட்டு, குல்லா போட்டு, பூட்ஸ் போட்டு போகிறதுக்குள்ளே ஏன் தான் போகிறோன்ட்டு இருக்கோம். அந்த மாதிரி எப்பயுமே நம்ம இருக்கிற இடத்தோட இன்னும் மேலே போகணும், மற்றவங்க இருக்கிற இடத்துக்கு போகணுன்னு நினச்சி வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் இக்கரைக்கு அக்கறை எப்பயும் பச்சையாக இருக்கும், நம்மளுக்கு எந்த கேரண்டியுமே இல்லையே. இப்போது நான் ஸ்கூல் படிக்கும்போது என்ன ஜிபிஏ வச்சுருக்க, என்ன காலேஜ் சேர போகிற, எஸ்ஏடி எழுதுனியா, ஏசிடி எழுதுனியா, என்ன ப்ரோக்ராம் பண்ண போகிற, இது இல்லாமல் கிளப்ஸு, ஸ்போர்ட்ஸு, நம்ப மாட்டீங்க. ஆனால் 300 to 400 hours volunteer நான் பண்ணேன். எப்படியாவது ஒரு நல்ல காலேஜ் கிடச்சா போதும், இந்த ப்ரெஷர்லாம் இல்லாமல், தொண தொண திட்ட அம்மா அப்பாலாம் இல்லாமல் ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணலான்ட்டு இருந்தேன். ஆனால் காலேஜ் போனால் தானே தெரியுது, அங்கே அசைன்மெண்ட்ஸ் பற்றி ப்ரொஃபஸர் சொல்லக்கூட மாட்டாங்க. ஆன்லைனில் ஆனால் போஸ்ட் பண்ணி நம்ம அதை ஒழுங்காக பண்ணிடணும், பண்ணோன்னா மார்க்கை மட்டும் எடுக்க தெரியும். அதே மாதிரி கேஃபெட்டீரியாவில் டெய்லி பர்கர் பீஸான்னு சாப்பிட்டு அழுத்து போய் போய் ஒரே மாதத்தில் எங்கள் அம்மா கால் பண்ணேன், அம்மா நீங்கள் இனிமேல் உப்புமா பண்ணால் கூட நான் இனிமேல் எதுவுமே சொல்ல மாட்டேன். அதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸால் மட்டும்தான் $10 வச்சு ஒரு வாரத்தை ஓட்ட முடியும். அதே மாதிரி $200 ஒரே நாளில் செலவு பண்ணுற அளவுக்கு திறமை இருக்குது. இப்போ கூட நான் என்ன யோசிக்கிறேன்னா, இந்த காலேஜை முடித்து இந்த டிகிரியை வாங்கினா போதும்ப்பா, ஒரு நல்ல வேலை கிடச்சிச்சின்னா அப்பார்ட்மெண்ட் எடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருக்கலாம். ஆனால் அங்கே போய் தானே தெரியும் அங்கே போய் என்னெல்லாம் நான் சமாளிக்க போகிறேன்னு. அதனால இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு நம்பணும், அதை அப்படியே பழகிடும். அது சரின்னு அந்த பக்கம் திரும்பி பார்த்தா அக்கறை பச்சையாக இருக்கும். இப்படி அக்கறை பச்சைன்னு தேடுறதை விட்டுட்டு வாழ்க்கையில் உள்ள சின்ன சின்ன விஷயத்தை மகிழ்ச்சியாக பார்த்தா வாழ்க்கை எப்பயும் பச்சையாக இருக்கும்.
என்னங்க உங்க ஊர் பொண்ணு அசத்திட்டாங்களா? கனி தீஷ்ணா 2ஆம் ஆண்டு எலக்ட்ரிக்கல் அண்ட் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் அங்கேயே டீச்சர் அசிஸ்டன்ட் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் ஸ்கூல்ல வாலண்டியரா இருக்காங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக சிறப்பான ஒரு விஷயம் அது. கனி தீஷ்ணா மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் மிஷிகன் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலும் Kalyanamalai சார்பிலும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததா பேச வரவங்களும் உங்க ஊர் குட்டி பொண்ணு தான், தருணிகா அவர்கள் பேச போகின்றார்கள். பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் அவங்க. அவங்க பேச போற டாபிக்கும் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் டு your heart, தன் கையே தனக்கு உதவி.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Detroit Kalyanamalai சிறப்பு பேச்சரங்கம் பழமொழி இப்போ புதுமொழியாச்சு தொடர்கிறது.
முன்னை மொழிக்கெல்லாம் மூத்த முதல் மொழியே அன்னை தமிழை உன்னை வணங்குகிறேன். மிகவும் புகழ்பெற்ற பேச்சாளர்கள் அனைவருக்கும் என் வணக்கங்கள். கேட்டு ரசித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். என் பெயர் தருணிகா. நான் 2ஆம் ஆண்டு பொறியியல் மாணவி. நான் ஒரு நாள் நல்லா இன்ட்ரெஸ்டாக டிவி பார்த்துட்டு இருந்தேன். அப்போது எனக்கு ஒரே தண்ணி தாகம். சரி, யாராவது வந்து தண்ணி எடுத்து கொடுப்பாங்களான்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக என் தங்கச்சி வந்தா. உடனே நானும், ஏ மது மது எனக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்து தரியா அப்படின்னு கேட்டால் அவள் பார்த்துட்டு எனக்கு வேறு வேலைன்ட்டு போயிட்டா. அப்போது அந்த எதிர்பார்ப்பால் எனக்கு ஒரே கோவம் வந்துடுச்சு. எதிர்பார்ப்பு இருந்தாலே ஏமாற்றம்தான். அதனால் தன் கையே தனக்குதவி, அதை பற்றி பேச போகிறேன். நான் இந்தியாவில் எல்கேஜி யூகேஜி படிக்கும் போதெல்லாம் காலையில் எழும்புறதுலேருந்து குளிப்பாட்டி ட்ரெஸ்ஸை போட்டு டையை கட்டி ஷூவு சாக்ஸுன்னு எல்லாத்தையும் ஒரு பொம்மையை கலப்புற மாதிரி தான் எங்கள் அம்மா அப்பா கலப்பி பள்ளிக்கு விடுவாங்க. ஆனால் இதே இது இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரிஞ்சிச்சு, சின்ன குழந்தைங்க கூட தனக்கு தேவையான ஷூவு சாக்ஸு எல்லாத்தையும் தானே தன் கையாலே போட்டிருக்கிறத பார்த்து நான் ஆச்சரியம் கூட பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், இந்த ஊர் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் வருஷம் வருஷம் புக் ஷோ வைப்பாங்க. இது நான் முதல் வருஷம் போகும்போது அம்மா அப்பா கிட்ட கெஞ்சி கூத்தாடி $2 வாங்கிட்டு போயிருந்தேன். ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் தெரிஞ்சிச்சு $2க்கு பென்சில் எரேசர் மட்டும்தான் கிடைக்கும்னு. அதே அங்கே சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது தான் மற்றவங்க கையில் சில பேர் பிகி பேங்க் வச்சுருக்காங்க, சில பேர் ஜிப்லாக் பேக்கில் போட்டு பணத்தை கொண்டு வந்திருக்காங்க. உடனே நான் ஒரு பொண்ணுக்கிட்ட போய் கேட்டேன், ஏ உனக்கு எப்படி இவ்வளோ பணம் இருக்குது, உங்கள் அம்மா அப்பா கொடுத்தாங்களா? அதுக்கு அவ சொன்னா, அம்மா அப்பா தான் கொடுத்தாங்க, ஆனால் நான் வீட்டில் சோர்ஸ் செஞ்சு சேவ் பண்ணி வச்சுருக்கேன்ட்டு. சோர்ஸா? இந்த சின்ன வயசுலேயே என்ன சோர்ஸ் செய்வாங்கன்ட்டு யோசிக்கிறீங்களா? அவ சொன்னா, நான் வீட்டில் டிஷ் வாஷரை அன்லோட் பண்ணுவேன், எனக்கு லாண்ட்ரி நானே பண்ணிப்பேன், வேக்யூம் கூட போடுவேன், நான் கோடை காலத்தில் லெமனேட் ஸ்டாண்டும் வச்சு நான் சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வச்சு இந்த மாதிரி புக் ஸ்டோருக்கெல்லாம் கொண்டு வருவேன்னு. அப்போ தான் தெரிஞ்சிச்சு, இந்த சின்ன வயசுலேயே தொடங்குற தனக்கு தேவையான பொருட்களை தானே சம்பாதிச்சுன்னு வாங்கணும் என்ற பழக்கம்தான் என் வயசுக்கு வந்த பிறகு கூட அவங்கெல்லாம் வேலை வாங்கி தனக்கு தேவையான காரு வீடு கூட வாங்க முடியுது. அது மட்டுமா, என் பாட்டி தாத்தா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நான் தாத்தா கிட்ட சொல்லுவேன், ஏன் தாத்தா உங்களுக்கு தான் வயசாயிடுச்சு, எதுக்கு என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் இங்கே வந்து இங்கே இருக்கலாம்ல. அதுக்கு என் தாத்தா சொல்வார், கரெக்டு தான், ஆனால் நம்ம கையில் பலன் இருக்கிற வரைக்கும் நம்மளே உழைச்சி தான் வாழணும்னு. இதுக்கு என் பாட்டி ஒரு கதை கூட சொன்னாங்க. ஒரு தோட்டத்தில் 3 விலங்குகள் நண்பர்களாக இருந்தாங்களாம். ஒரு முயல், குதிரை, மாடு. இந்த 3 விலங்குகளும் ஒரு நாள் இரை தேடி போயிட்டு இருக்கும் போது அந்த முயலை ஒரு நரி பார்த்துச்சான். உடனே முயலுக்கு ஒரே பயம். உடனே மாடுக்கிட்ட போய், மாடே மாடே, உனக்கு தான் பெரிய கொம்பு இருக்குது, நீ இந்த நரிக்கிட்டேருந்து என்னை காப்பாத்துறியா அப்படின்னு கேட்டா, மாடு உடனே, ஐயோ நரியா, நான் என் கண்ணுக்குட்டியை போய் பார்க்கணும்ப்பா அப்படின்ட்டு ஓடிடுச்சு. உடனே முயலுக்கு என்ன பண்ணோன்னு தெரியாமல் குதிரைக்கிட்ட போய், குதிரையே குதிரையே, நீ தான் வளர்த்தியாகவும் இருக்கிற, வேகமாகவும் ஓடுவ, நீனாவது என்னை காப்பாத்துறியா? உடனே குதிரை சொல்லிச்சு, எனக்கு உன்னை காப்பாற்றணுன்னு தான் ஆசை, ஆனால் நான் ஓடும்போது நீ கீழே விழுந்துருவியே. இந்த முயலுக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் பயத்தில் ஒரு புதருக்குள்ளே போய் ஒழிஞ்சிடுச்சு. அப்போது அந்த நரியும் வந்து பார்த்துட்டு ஏமாந்து போயிடுச்சான். இப்போ தான் இந்த முயலுக்கு புரிஞ்சிச்சு, மற்றவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்காம தன் கையே தனக்குதவின்னு வாழணும்னு. இது இந்தியாவில் இருக்கிற தாத்தா பாட்டி மட்டும் சொல்கிறது கிடையாது. இங்கே இருக்கிற தாத்தா பாட்டியை கூட நம்ம கார் ஓட்டி, மேரத்தானில் ஓடி, காஸ்கோ அந்த மாதிரி இடத்தெல்லாம் வேலை செய்கிறத பார்த்துருக்கோம்ல. எனவே மற்ற குழந்தைங்கள்லேருந்து என்ன மாதிரி இளைஞர்கள் முதல் பெரியோர்கள் வரை எல்லாரும் மற்றவங்கிட்டேருந்து எதிர்பார்க்காம தன் கையே தனக்குதவின்னு வாழ்ந்தா வாழ்க்கையில் எப்போவுமே வெற்றி தான். சரி சரி, இது எல்லாத்தையும் விடுங்க. இந்த தீபாவளி எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஏன்னு கேட்குறீங்களா? இங்கே நான் பேசுகிறது மட்டும் இல்லை, இன்றைக்கி நான் போட்டிருக்க ஆடையே நானே வடிவமைத்தது தான். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஊர் கனிதீஷ்ணா மற்றும் தருணிகாக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களும் இந்த மேடையில் இருக்கும் மிகப்பெரிய பேச்சாளர்கள் தெரிவித்துக் கொள்கின்றார்கள். kavitha jawagar அப்படிங்கிறவங்க பெருமையாக மேடையில் வரத்தே சொல்லுவாங்க, நான் ராஜபாளையம் பக்கங்க அப்படின்னு. ஆனால் அவ்வளோ பெரிய ஊர்லாம் கிடையாது. ராஜபாளையத்துக்கு பக்கத்தில் ஒரு குக்கிராமம். அந்த கிராமத்திலிருந்து வந்த பெண் தன்னுடைய 7வது வகுப்பு படிக்கும் பொழுதே ஸ்கூலில் இருக்கிற பேச்சு போட்டிகள் எல்லாம் கலந்துக்கிறது. அடுத்தடுத்து என்னென்ன வாய்ப்புகள் வருகின்றதோ எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்வது. பிறகு சன் டிவியின் Kalyanamalai கதவு திறந்த பொழுது அந்த வாய்ப்பை மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டது. அதை தாண்டி சன் டிவியின் பட்டிமன்றத்திற்கு போனது.
கல்யாண மாலையோடு வெளிநாடுகளுக்கு பயணம் செய்தது, பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon papaiya அவர்களின் தலைமையில் ராஜா பாரதி பாஸ்கரோடு எல்லா மேடைகளிலும் ஏறுவது, இப்படி தனக்கு கிடைத்த எல்லா விதமான வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொண்டு மிகச்சரியாக பயன்படுத்தி கொள்ளும் kavitha jawagar எதை பற்றி பேசினால் சரியாக இருக்கும்? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்.
MBBS படித்த டாக்டர். அவர் கிளினிக்கில் ஏதோ ஒரு குழாய் ரிப்பேர் ஆகி தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு பிளம்பருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கிறார். ஏ இது ஒழுகுதியா என்னையா பாரு அப்படின்னு. சார் சரியாயிடுச்சு, 1000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு இருக்கிறார். டாக்டர் மிரண்டுட்டாரே, MBBS படிச்சிருக்கிறேன்டா, நான் கூட 10 நிமிஷத்தில் 1000 ரூபாய் சம்பாதிக்க முடியல, பிளம்பர் நீ இவ்வளோ சம்பாதிக்கிற. அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கிறார், அதனால தான் டாக்டர் என் டாக்டர் வேலையை விட்டுட்டு பிளம்பராக மாறிட்டேன்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். kalyanamalai.com.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.